ஈஸ்வரப்பற்ற இந்த உபதேசத்தில் இயற்கையினுடைய சில பேருண்மைகளை நமக்கு சுட்டி காட்டுகின்றார் விளக்க உரையோடு. வடதுருவம் தென்துருவம் பற்றி, அதே சமயத்தில் நீலகண்டா விஷத்தை தன் கழுத்திலே நிறுத்தி கொண்டார் என்ற தத்துவத்தை, வடதுருவத்தையே ஈஸ்வரனாக அன்று காவியத்திலே காட்டப்பட்டதை மேற்கோள் காட்டி இயற்கையுடைய தத்துவ பிரகாரம் இந்த உபதேசத்தை நமக்கு அளிக்கின்றார்கள். ஆவியாகி நீராகி பிம்பமாகி மீண்டும் ஆவியாகி நீராகி பிம்பமாகி இப்படி சொல்லக்கூடிய நிலைதான் எங்கும் எதிலும் கலந்துள்ள நிலை. ஆனால் அன்று சித்தர்களினால் ராமாயணத்திலும் இதுபோன்ற எத்தனை ஏனைய புராணங்களில் உள்ள உள்கருத்தை ஊன்றி நாம் அறிந்தோம் என்றால், கதையாக படைக்கப்பட்டதன் உள் சத்தை அதை ஆய்ந்து பார்த்தோம் என்றால் அதிலிருந்து பல உண்மைகளை நாம் அறியலாம். இந்த உலகிலே வடதுருவ தென்துருவ நீர்நிலைகள் தான் இந்த உலகமே ஜீவனுடன் சுழன்று ஓடி வளர்ந்து கொண்டே உள்ளது. ஆனால் ஏற்கனவே ஈஸ்வரப்பட்டு கொடுத்து கொண்ட உபதேசத்தின் தொடர்ச்சியாக இன்றைய மனிதன் செயற்கைக்காக எத்தனை நிலைகளை இந்த காற்று மண்டலத்திலும் பூமிக்குள்ளும் பரவச் செய்ததனால் அவைகள் அனைத்துமே இந்த துருவ பகுதியிலும் சிறுக சிறுக சேர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த வடதுருவம் என்பது தென்துருவம் என்பதும் விஷ அமில குணங்களை தனக்குள் வடிகட்டி மனிதனோ மற்ற ஜீவராசிகளோ தாவர இனங்களோ வாழக்கூடியதாக செய்யக்கூடியதே வடதிசையும் தென் திசையும். ஆனால் பெரும்பகுதியானோர் சொல்லுவார்கள் வடக்கு திசை என்றால் மனிதனுக்கு ஆகாது என்று சகனம் சொல்லுவார்கள். அது தீயவை தீயவையும் அல்ல, நல்லவை எல்லாம் நல்லவையும் அல்ல. சிவன் விஷத்தை உண்டு தன் கழுத்திற்கு கீழ் அது செல்லாமல் தன் கழுத்திலேயே பாம்பாக வைத்துள்ளார் என்ற தத்துவத்தின் உண்மை என்ன? வடதுருவம் விஷக்காற்றுகளை ஈர்த்து வைத்துக் கொண்டு மற்ற பாகங்களுக்கு அது பரவ விடாமல் விஷகுண அமிலத்தையே நன்மையாக செயல்புரிகிறது வடதுருவ தென்துருவ திசையில். இதைத்தான் வடதுருவத்தையே ஈஸ்வரனாக்கி பாற்கடலில் பள்ளி கொண்டு அவரின் செயல் சிலாக்கிய முறைகளை எல்லாம் தத்துவ கதைகளில் பிம்பத்தை உணர்த்தி பிம்ப நாம காவியம் படைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆக அந்த அடிப்படையில் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த ரெண்டு திசைகளும் ரெண்டு துருவங்களும் வடிகட்டி மற்ற ஜீவராசிகள், மனிதர்கள், தாவர இனங்கள், கல், மண் அனைத்தையும் வளர்வதற்கு உறுதுணையாக இந்த இருந்த இந்த நிலையே இந்த ஐம்பது வருட கால இப்பொழுது செயற்கையினுடைய வளர்ச்சியின் காலத்தில் பல கோடிக்கணக்கான ஆண்டுகள் வளர்ச்சியில் சத்தின் பலனை பெற்று வந்த நிலை மாறி இன்றைய அறிவின் வளர்ச்சி கொண்ட மனிதனால் இந்த பூமியின் நிலையை பட்டுப்போன மரத்தை போன்று பலன்களையெல்லாம் தந்து சக்தி வலுவிழந்து இருக்கும் அத்தகைய நிலையில்தான் இந்த பூமி உள்ளது. பலனையெல்லாம் தந்தது. இப்பொழுது பலனையெல்லாம் நாம் பலவாக, கனி வளங்களாக, திரவ அதாவது எரிபொருளாக, எரிவாயுக்களாக, அணு ஆயுதங்களாக எத்தனை வகைகளிலே இன்று காற்று மண்டலத்திலையும் பூமிக்குள்ளேயும் மண்ணுக்கடியிலையும் பூமிக்குள்ளும் பூமிக்கு மேலும் பரவச் செய்துவிட்டோம். ஆக பலனை நாம் பலவாக பிரித்து எடுத்து விட்டோம். செயற்கையினுடைய விதைகளையும் ஊன்றிவிட்டோம். பின் நிலை எப்படி எப்பா இருக்கும் என்று கேள்வி கேட்கின்றார். ஆக நம் பூமியின் வடதுருவ தென்துருவ திசைகளிலும் அதிகப்படியான விஷத்தன்மையின் நிலையினால் இந்நாள் வரை அது வடிகட்டி வந்து இந்த பூமியை பரிசுத்தமாக்கி வந்த அதனுடைய செயலை தடுமாறி இந்த காற்று மண்டலமே நச்சுத்தன்மையாக மாறிக்கொண்டு வருகின்றது. ஆக வடதுருவம் தென்துருவம் எப்படி விஷக்காற்றை தன்னுள் எடுத்து சுத்தப்படுத்தி தருகிறது என்று கேள்வி கேட்கலாம். மாம்பழம் அல்லது சில வகையான பழங்களில் அதனுடைய உள்கொட்டை பார்த்தோம் என்றால் கசப்பாகவும் இருக்கின்றது, ஆனால் மேல் சதை இனிப்பாக இருக்கின்றது. அதை போலதான் இந்த பூமியின் இயற்கையே நாம் இன்று கரியமில வாயு, அதாவது கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லுகின்றமே, இவைகளைத்தான் வடதுருவம் தென்துருவம் வடிகட்டி மற்ற அனைத்தையுமே தூய்மைப்படுத்தும் நிலையாக நல்ல மாற்றங்களாக ஏற்படுத்தி தந்து கொண்டிருந்தது. அந்த வழித்தொடரில் பூமியின் விஷ குண அமிலத்தில் அதிகப்படியான வளர்ச்சி நிலை ஆக ஆக இங்கே வடதுருவத்திலும் தென் துருவத்திலும் அது அதிகமாகிவிட்டது. இன்றைய விஞ்ஞானத்தினால் இதை முழுமையாக நிரூபித்துக் கொண்டுள்ளார்கள். அடிக்கடி சொல்வார்கள், வடதுருவம் அதிகமாக வெப்பமடைந்து விட்டது, தென் துருவம் அதிகமாக வெப்பமடைந்து விட்டது என்றால் விஷத்தின் தன்மை கூட, விஷத்தின் தன்மையால் நெருப்பின் தன்மை அதிகமாக, நெருப்பின் தன்மை கூட வெப்பத்தின் நிலை கூட அதனுடைய செயலாக்கங்கள் அங்கே தணிந்து கொண்டுதான் வரும். அதை போல அந்த இயற்கையின் தானாக வளர்ந்து ஒரு நிலை கொண்ட வளர்ச்சியின் முறைகளை இப்படி தடுமாற்றமாகி அதிகப்படியான விஷம், அதிகப்படியான நெருப்பு, அதிகப்படியான வெப்பம் என்ற நிலை வரப்பட போகும்போது எவைகளை அங்கே வடிகட்டி வந்ததோ அவைகளெல்லாம் உருகி எல்லா பக்கமும் பரவக்கூடிய நிலையாக மாற்றமடைந்து விட்டது. அது குழந்தை பருவத்தில் அந்தந்த வயதுக்கு உகந்த அறிவு ஞான வளர்ச்சியை வளர்த்து அது மனிதனாக அவன் வளர்ச்சி பெற்று வாழும் பொழுது அவன் சீராக வளர முடிகின்றது. ஆனாலும் குழந்தை பருவத்திலிருந்து சிறுக சிறுக வளர்ச்சி பெற்று வந்த அந்த மனிதனுடைய செயல்கள் தெளிவாக இருந்தாலும் அவனுடைய எண்ணத்திற்கு மேல் செயலையோ வேலையோ ஏற்றினால் அவனால் செயல்பட முடியுமா? அவனுடைய செயல் நிறைவை காண முடியுமா? அதிகப்படியான எண்ண சுமையை ஏற்றினால் அந்த மனிதனுக்கு பைத்தியம்தான் பிடிக்கும். அதுபோன்று பல கோடி ஆண்டுகளாக நஞ்சுத்தன்மைகளை, விஷத்தன்மைகளை நஞ்சு கொண்ட நிலையில் பூமிக்குள் வருவதை நச்சு காற்றுகளை வடிகட்டி வந்த இந்த பூமி வடதுருவ தென்துருவ திசைகள் அதனுடைய நிலைகள் பால்பட்டு விட்டது. இந்த அதிகப்படியான விஷங்களை வடிகட்ட முடியாமல் அதை அப்படியே மனிதன் வாழும் எல்லா இடங்களுக்கும் இது பரவிக்கொண்டுள்ளது. அதனுடைய விளைவுகள் தான் சீதோஷ்ண நிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், அதிக வெயில், அதிக மழை, அதிக குளிர், அதிக காற்று, சூறாவளி எல்லாம் என்று ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்தில் சுட்டிக்காட்டி இதில் உட்பொருளை நாம் சித்தர்கள் ஞானிகள் கொடுத்த நிலையை நாம் உணர்ந்து பார்த்தோம் என்றால் அது எப்படி வடிகட்டியதோ அதுபோல மேல் நோக்கிய சுவாசம் கொண்டு சித்தர்கள் மகரிஷிகள் ஞானிகளுடன் நாம் தொடர்பு கொண்டு அந்த ஆற்றல் மிக்க சக்தியை ஒவ்வொரு ஆன்மா மீது பெருக்கி அந்த நீலகண்டன் என்று சொல்லக்கூடிய அவன் எப்படி அதை வடிகட்டி இந்த பூமியை ஆக்கச்சக்தியாக கொண்டு வந்தான் என்று அவர்கள் தத்துவங்களை கொடுத்து சென்றார்கள். அதுபோன்று நாமும் இத்தகைய விஷத்தன்மைகளை நம் ஈர்ப்புக்குள் வராதபடி, நாம் வாழும் இடங்களில் வராதபடி வடிகட்டி நாம் நம்மை நாம் பரிசுத்தப்படுத்தி, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களையும் பரிசுத்தப்படுத்தி, இந்த உலகையும் பரிசுப்படுத்த பரிசுத்தப்படுத்தக்கூடிய நிலையாக வாழ்ந்தால்தான் இனி மனிதன் இதில் ஜீவித்து வாழ முடியும் என்ற பேருண்மையை இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.